எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Ungal Naan Kamal Haasan. So இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் தட்டிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்தியன் டூ லைக்கா சரியான ஒரு நம்பிக்கை கமல் சார் மேலே இருக்குது அப்படிங்கிறது தான். ஸோ ஏற்கனவே நிறைய பேர் வந்து சொன்னாங்க, கமல் சார் வந்து அவருடைய படங்களில் மட்டும்தான் ப்ரொமோஷன்ஸ் வந்து வெளியே போய் பண்ணுவார் அப்படின்ற மாதிரி. எல்லா இடங்களிலும் வந்து தகுந்த செருப்படி கொடுத்த மாதிரி ஒவ்வொரு ஏரியாலையும் போய் கமல் சார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய படத்தை ப்ரமோட் பண்ண விதம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. மலேசியா, சிங்கப்பூர் போயிருந்தாங்க, மும்பை போயிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் கேரளா வந்து லான்ச்சுக்கு இப்போ அடுத்து ஒரு டேட் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ கொஞ்சம் போஸ்ட்பாண்ட் ஆகிடுச்சு, அடுத்த ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஹைதராபாத் போகிறாங்க. இந்த மாதிரி எல்லா இடங்களிலும் போய் அவர் வந்து போயிட்டு இருக்கிறப்ப துபாய் மட்டும் எப்படி விட முடியும்? ஸோ துபாய் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் பொழுது லைக்கா வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது நாள் வரைக்கும் பட்ட லாஸ். ஸோ ரீசெண்டாக அவங்களுக்கு வந்து படம் எல்லாமே வந்து மரண அடி. ஸோ ரஜினியை வைத்தே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து நடுத்தெருவுக்கு வந்துட்டாங்க அப்படிங்கிறது தான். ஸோ அதனால் இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் கமல் சாரை ரொம்ப நம்பி துபாயில் சும்மா அதிர வச்சுருக்காங்க. ஸோ புர்ஜ் கலிஃபா கேள்விப்பட்டிருப்பீங்கல்ல, அங்கேருந்து அது பக்கத்தில் அந்த சரௌண்டிங்கில் ஒரு ஸ்கை டைவிங் வந்து ஆர்கனைஸ் பண்ணி அங்கேருந்து இந்தியன் டூ போஸ்டரோட ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா பேராஷூட்டில் ஓப்பன் பண்ணுறப்ப அப்படியே விரித்து இந்தியன் டூ வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வருது. அதில் வந்து கமல் சாரோடைய இரண்டு ஸ்டில்ஸு, சங்கர் சார் மற்றும் லைக்கா சுபாஸ்கரன் நான்கு பேர் மட்டும்தான் இருக்காங்க அந்த போஸ்டரில். பட் ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்தது. ஸோ மேலேருந்து எல்லாரும் பார்க்குறப்ப இந்தியன் டூ அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா விஷுவலாக வந்து வேறு லெவலில் ஒரு ஹைப் வந்து அங்கங்கே வந்து என்னடா ஏதோ பறக்குதுடா, ஏதோ ஒரு படம்டா அப்படின்ற மாதிரி ஒரு ஹைப் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டாங்க. ஸோ துபாயை கமல் சாரோடைய போஸ்டர் வந்து வேறு லெவலில் அதில் வச்சிருச்சு அப்படிங்கிறது தான். ஸோ மிகப்பெரிய ஒரு ஐடியா. ஏன்னா லைக்காவுக்கு இதை விட்டால் வேறு வழியே இல்லை. இதில் வந்து மேக்ஸிமம் அவங்க வந்து சம்பாதிக்கணும் அப்படிங்கிறது தான். ஸோ கமல் சாரோட அரவணைப்பில் கண்டிப்பாக இந்த படம் வந்து ஓஹோன்னு இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இன்னொன்று தெரியுமா, ரன் டைம் வந்து மூணு ஹவரு நாலு நிமிஷம், கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் தாண்டிடுச்சு படம். படம் வந்து சென்சாரில் பார்த்தவங்க எல்லாருமே நமக்கு ஒரு அப்டேட் வந்துடும்ல ஃபர்ஸ்ட் காப்பிக்கு, எல்லாருமே ரொம்ப சூப்பராக இருக்குது, போனதே தெரியல. இன்னொன்று நல்லா தெரியுமா உங்களுக்கு, அந்த படத்துக்கு அப்ளை பண்ண அப்படியே duration without a single cut இந்த படம் வந்து வந்திருக்கு. இந்த சீனை தூக்குங்க, அந்த சீனை தூக்குங்கம்பாங்க, அதெல்லாம் சொல்லலை. நிறைய வேர்ட்ஸ் வந்து அங்கங்கே வந்து இதுக்கு பதிலாக ரீப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. அப்புறம் ஒரு சில இதை வந்து பிளர் பண்ணியிருக்காங்க, யூஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு, அவ்வளோதான். மற்றபடி எல்லாம் அப்படியே நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே சங்கர் சார் அப்ளை பண்ண மூணு மணி நேரம் நாலு நிமிஷம் படத்தை நீங்கள் வந்து அப்படியே ஆடியன்ஸுக்கு வந்து கொடுக்குறாரு சங்கர் சார். ஸோ அவர் நினச்ச மாதிரியே ரெண்டு பார்ட்டாக மக்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு விருந்தாக அமையணும் அப்படின்றதுக்கு அவர் பிளான் பண்ணி இந்தியன் டூ இந்தியன் த்ரீ வந்து பண்ணிட்டாரு. ஸோ அவருடைய கான்ஃபிடன்ஸ் கண்டிப்பாக வந்து சென்சார்லேயும் வந்து நிறைய பேர் படம் பார்த்தவங்க, சென்சார் போர்டில் வந்து இருந்தவங்க கமெண்ட்ஸ் வந்து பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி mega blockbuster loading, Kamal sir வந்து தமிழ் சினிமா வேறு லெவல் கொண்டு போய்ட்டு அப்படின்ற மாதிரிலாம் கமெண்ட்ஸ் வருது. ஸோ பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் வந்து வந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது தான்.
ஒரு சில பேர் நெகட்டிவ் பரப்ப தான் செய்வாங்க. நெகட்டிவ் வந்து கண்டிப்பாக இருக்கணும். ஒரு படத்துக்கு வந்து பாசிட்டிவ் மட்டும் இருந்தாலே ஓடாது. நெகட்டிவாக வந்து நாலு பேர் குறை சொன்னாதான் அதில் நான் வந்து நாலு பேர் போய் வந்து பார்த்துருவேன், அவன் நாலு பேர் நாற்பது பேரை பார்க்க வைப்பேன். அந்த மாதிரி வந்து நெகட்டிவ் பப்ளிசிட்டியே வந்து படம் வந்து வேறு லெவல் ரீச் ஆகும் அப்படின்றதுனால அதை பற்றி கமல் சார் ஃபேன்ஸ் வந்து கவலைப்பட வேண்டாம் அப்படிங்கிறது தான். சரி, இந்தியன் டூல் நடித்தவர்கள் இப்போ ரீசெண்டாக இன்டர்வியூ கொடுத்தாங்க. அதில் வந்து சரியான சில விஷயங்கள் வந்து சமுத்திரக்கனி அவர்கள் வந்து பேசியிருந்தார். அதாவது கமல் சார் கூட இவ்வளோ நாள் நான் ட்ராவல் பண்ணி இந்தியனில் நான் வந்து வாய்ப்பெல்லாம் தேடி போய் அப்போ என்னை நிராகரித்த சங்கர் அவர்களே என்னை வந்து இந்த படத்துக்கு வந்து கூப்பிட்டு வந்துட்டார். இன்னொன்று கேம் சேஞ்சர் நடிக்கிறேன், கமல்ஹாசன் அவர்கள் கூடயும் நடிக்கிறேன், இதுக்கு மேலே என்ன வேணும் அப்படின்ற மாதிரி ஒரே சீன் தான் இருக்குது கமல் சார். அவர் வந்தப்பே நான் கிடுகிடுன்னு ஆடிட்டேன் அப்படின்ற மாதிரி அவர். இன்னொரு பக்கம் எஸ்ஜே சூர்யா, நாங்கள்லாம் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம், திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா செட்டில் வந்து வராரு சேனாபதி வராரு அப்படின்ற மாதிரி நூற்றி அஞ்சு வயசில் சும்மா பட்டையை கிளப்பி வராரு பாருங்க. ஐயோ you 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 எனக்கு அவ்வளோதாங்க, நான் பிறவி பலனே அடைஞ்சிட்டேன். இன்னொன்று ஒன்று சொன்னார், எஸ்ஜே சூர்யா வந்து நடிப்பு அரக்கனாக மாறுவதற்கான முக்கிய காரணமே ஐந்து ஆறு வருடங்கள் முன்னாடி இந்த படம் ஆரம்பிச்சிருச்சு. கமல் சார் கூட இவர் காம்பினேஷன் சீன் இருக்கும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவலில் எமோட் பண்ணி எப்படி ஒரு சிம்பிளான சீனையே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கோர் பண்ண முடியும் அப்படின்ற டீட்டெயிலை வந்து அப்படியே அவர் ஆறாவை எடுத்து ஏன் உள்ளே விட்டு என்னுடைய ஆறாவை வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வெளியே விட்டு வேறு லெவலில் நான் வந்து ஒரு நடிப்பில் வெல் வெர்ஸ்ட் ஆகிட்டேன். அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் வந்து கமல் சார் தான் அப்படின்ற மாதிரி ஓப்பனாக சொல்லிட்டாரு. அப்புறம் இந்தியன் டூவில் வந்து ரெண்டு மூணு சீன் தான் அவருக்கு இருக்கு போல தெரியுது. இந்தியன் த்ரீயில் வந்து செமையான காம்போ இருக்குது. அதை நான் இப்போ சொல்ல முடியாது, நீங்கள் ஆறு மாதத்தில் அந்த படம் திருப்பி ரிலீஸ் ஆகும், அப்போ போய் பாருங்கள், வேற மாதிரி வந்து இருக்குது. ஸோ சங்கர் சாரு அவருடைய திங்கிங் எல்லாமே வேறு மாதிரி. ஸோ படம் கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவர் பேசியிருந்தார். அப்புறம் பாபி சிம்மா, சினிமானாலே கமல்ஹாசன் தாங்க அப்படின்ற மாதிரி ஒரே போர்டு தான், சரிங்களா? ஸோ இந்தியன் டூவே பயங்கரமாக இருக்கும். ஆனால் இந்தியன் டூலேருந்து அந்த இந்தியன் த்ரீக்கு அந்த கதை எமோட் ஆகும்போது உங்களுக்கு வரும் பாருங்கள் ஒரு ஃபீலிங்கு வேற மாதிரி இருக்கும். அந்த மாதிரிலாம் பண்ணதே கிடையாது அப்படின்ற மாதிரி பாபி சிம்மா ஒரு சைடில் அவர் வேறு வந்து அடி தூள் கலப்புறாப்புல அப்படிங்கிறது தான். அடுத்து இன்னொரு பக்கம் அட்வான்ஸ் புக்கிங்லாம் எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி நிறைய நண்பர்கள் வந்து கேட்டுட்டு இருந்தீங்க. ஏன்னா நானும் வந்து அதை சொல்லணும்னு நினச்சிட்டு இருந்தேன், ஏன்னா யூகேல எப்படி இருக்குது, யூஎஸ்ல எப்படி இருக்குன்ட்டு. ஸோ ஆஸ்திரேலியா பொறுத்த வரைக்கும் வந்து ரெண்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தெட்டு டிக்கெட் வந்து விற்றுருக்கு இது வரைக்குமே. ஸோ கணக்குப்படி பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியன் டாலர்ஸ் ஐம்பத்தி ஐந்து டாலர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இனிஷியலாக அட்வான்ஸ் புக்கிங்கில் வந்து லான்ச் ஆயிருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து யூஎஸ்ஏ கனடாவில் வந்து கிட்டத்தட்ட one seventy five K dollars வந்து புக் ஆயிருக்கு அப்படிங்கிறது நமக்கு கிடைத்த கூடுதல் தகவல். அடுத்து யூகேல வந்து ஃபிஃப்டீன் கே டாலர்ஸு, யூஏஇயில் சிக்ஸ்டி சிக்ஸ் கே டாலர்ஸு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக மலேசியாவில் R M one fifty K, rest of the வேர்ல்டில் வந்து ten K dollars. So total வந்து பார்த்தீங்கன்னா முந்நூறு கே டாலர் புக்கிங்கு. கிட்டத்தட்ட இன்னும் வந்து எட்டு நாட்கள் இருக்கக்கூடிய நிலையில் இந்த புக்கிங் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான சாலிடான புக்கிங்க. ஸோ படத்துக்கு என்னதான் வந்து இவங்க உருட்டிகிட்டு இருந்தாலும் ஹிந்தி இது மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து புக்கிங் அவங்க வந்து ஆரம்பிக்கல. அதனால் அது மட்டும் கொஞ்சம் தான் வந்து போயிருக்கு. அது ஒன்று தான் சொல்ல முடியும். மிச்சம் எல்லா லாங்குவேஜ்லேயும் படத்தோட எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வந்து பயங்கரமாக இருக்குது. இன்னும் இங்கே ஹிந்தியில் ஓப்பன் பண்ணால் தான் தெரியும். நம்ம வந்து ஆஸ்திரேலியாவில் போய் ஹிந்தியில் பார்க்கணும் அப்படின்னு எதிர்பார்க்க முடியாது. ஆஸ்திரேலியா தமிழ் இந்தியன் தான் ஓடும். சரி, அங்கே போய் நம்ம எதிர்பார்க்க முடியாது. இங்கே எப்படி ஓப்பனிங் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம் நார்த் இந்தியாவில். ஏன்னா அதுதான் மெயினான ஒரு புஷ்ஷு. ஸோ அது கமல் சார் இந்த வட்டம் வந்து எடுத்துருவார் அப்படின்ற நம்பிக்கை. விக்ரம் விட்டதை அங்கே ஒரு கமல் சார் வந்து எடுத்துட்டார் அப்படின்னா வேற மாதிரியான ஒரு சம்பவம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்தியன் டூ வந்து பண்ணும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு புரிதல். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து வந்து இந்தியன் டூவை கைவிட்டார்ப்பா கமல் அப்படின்ற மாதிரி நெகட்டிவ் விமர்சனம் நிறையா வருதுங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவர் சொன்ன விதத்தை வந்து யாரும் புரிந்து கொள்ள வேண்டியது முடிய மாட்டேங்குது. அவர் என்ன பேசினார் அப்படின்னா, இந்தியன் டூ நான் வந்து நடித்ததுக்கான காரணம் அது ஸ்டோரி வந்து அப்படியே ட்ராவல் பண்ணி இந்தியன் த்ரீக்கு ஒன்று பண்ணோம். அந்த இந்தியன் த்ரீ அந்த அது அதுலேருந்து படம் வந்து வேறு லெவலில் போகும்பாங்க. அதாவது இந்த படம் வந்து மொக்க ஒன்றுமே தேராது, நான் இந்தியன் த்ரீ தான் பயங்கரம் அப்படின்றது சொல்ல அவர். இந்தியன் டூவே நிறைய இன்டர்வியூ ஈவெண்ட்ஸ்லாம் வந்து இருக்கும். அதெல்லாம் முடிச்சுட்டு அந்த படம் வந்து எலவேட் ஆகிறப்ப அதுலேருந்து எனக்கான ஒரு, அதாவது அவருக்கான நடிப்பு தீனி அப்படிங்கிறத ஒன்று சொல்லுவாங்கல்ல. ஸோ அவர் இன்ட்ரெஸ்ட்டாக நிறைய விஷயங்கள் வந்து பண்ணது இந்தியன் த்ரீக்கு அப்படிங்கிறது தான் பாயிண்ட். அதை விட்டு இந்தியன் த்ரீயில் ஒன்றுமே இல்லை, அவர் இந்தியன் த்ரீ டூ ப்ரொமோட் பண்ணுறதுக்கு எதுக்கு இந்தியன் த்ரீ பண்ணிட்டு இருக்கார் அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட கமெண்ட்ஸு. அதை கைவிட்டார் கமல்ஹாசன் அப்படின்ற மாதிரிலாம். அப்படிலாம் எதுவுமே கிடையாது. அவர் அவருடைய விஷயம் தான் பண்ணிட்டு இருக்காரு. அப்புறம் சங்கர் சார் குறும்பு பார்த்தீங்களா, கேலண்டர் சாங் டைட்டில் வச்சிருந்தார்ல, விஜய் மல்லையா வந்து நாலு மாடல் கிட்ட போஸ்ட் பண்ணி கேலண்டர் வச்சிருக்காரு கிங்ஃபிஷருக்கு. அதை ட்ரோல் பண்ணி தான் வந்து பார்த்தீங்கன்னா இதை அப்படியே பண்ணியிருக்காரு சங்கர். ஆனால் குசுமுக்காரர் தான் அப்படிங்கிறது தான். அப்புறம் ப்ரொடியூசர் தனஜெயங்க அவர்கள் ரொம்ப சூப்பராக சொல்லியிருந்தார், இந்தியன் டூ ட்ரோல்ஸ்லாம் வந்துட்டு இருக்குல்ல இப்போ நெகட்டிவாக, அதுக்கு வந்து மொதல் வந்து ட்ரெய்லர் பார்த்து நீங்கள் எப்படி முடிவு பண்ணுவீங்க, படத்தை பாருங்கள், படத்தை பார்த்து இந்த கதை என்னப்பா இப்படி இருக்குது, அதெல்லாம் பரசான கதை, ஐயா சை என்னடா ஒரு ட்விஸ்ட் இல்லை டேன் இல்லை அப்படின்ற மாதிரி அடுத்து கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ ட்ரெய்லரை பார்த்துட்டே இந்த படம் நல்லா இருக்காது, இது ஒன்றுத்துக்கும் தேராது அப்படின்ற மாதிரி சொல்கிறதுக்கு நமக்கு எந்த ஒரு ரைட்ஸும் இல்லை அப்படின்ற மாதிரி ரொம்ப அருமையாக பேசியிருந்தார். அது that is very very good. So Indian கூட கமல் சார் கூட யார் மோத போகிறா இந்த வட்டம் தமிழில்? ஏன்னா ஜூலை டுவெல்ல ரிலீஸ் ஆக போது. ஹிந்தியில் வந்து பார்த்தீங்கன்னா அக்ஷய்குமாரோடைய சர்ஃபேரா இருக்குது. இங்கே தமிழில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா பார்த்திபன் அவர்களுடைய டீன்ஸ் அப்படின்ற படம். So Parthiban Kamal sir fan அப்படின்றதுனால பெரிய விஷயம் கிடையாது. ஸோ அவரும் வந்து எனக்கு இந்தியன் டூ டிக்கெட் கிடைக்கலன்னா என் படத்துக்கு வாங்க அப்படின்ற மாதிரி அவரும் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ அதனால் ஒன்றும் ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் எப்படி ரெண்டு படமும் வந்து ஷைன் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து கல்கியில் எழுநூறு கோடி ரூபா வசூலுங்க ஆறு நாளைக்கு, சும்மா பின்னி பெடல் எடுக்குது. கிட்டத்தட்ட இந்த சண்டேல வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் கோடி தாண்டிடும் அப்படின்ற மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. ஸோ கல்கியில் கமல் சாரோடைய லுக் வந்து ரிஜெக்ட் ஆச்சுன்னு சொல்லி ஒரு ஃபோட்டோ வந்துருக்கு பார்த்தீங்களா, நல்ல வேளை அது வைக்கல அப்படிங்கிறது தான். ஆனால் இந்த லுக்கு கமல் சாரோடைய லுக் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் யூஸ் பண்ணது வேறு லெவல். ஸோ அதனால் அதை கண்டிப்பாக நம்ம வந்து சொல்லி தான் ஆக வேண்டும். அடுத்து கமல் சாருக்கு இந்தியன் டூவில் இந்தியன் த்ரீல கண்டிப்பாக ஒரு படத்தில் நேஷ்னல் அவார்டு உறுதி அப்படின்ற மாதிரி அந்த இதில் பா பார்த்துட்டு இருக்கவங்க, சென்சார் பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாம் சொல்லியிருக்காங்க. நல்ல டேலண்ட், நல்லா பண்ணியிருக்காரு, ஒர்க்கு சூப்பராக வந்து பண்ணியிருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். வந்துச்சுன்னா ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு நேஷ்னல் அவார்டு கமல் சாரோடைய கையில் அப்படிங்கிறது தான். அடுத்து ரன்வீர் சிங் கமல் சாரை ஃபார் அவர் சுப்ரீம் கல்கியில் நடித்த கமல் சாருக்கு அவர் வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்கார். அடுத்து தமிழ் சினிமா வளர்ச்சிக்கு யார் வந்து பார்த்தீங்கன்னா காரணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜேர்னலிஸ்ட் வந்து பேசியிருந்தார். அது ரொம்ப சூப்பராக இருந்தது. நிறைய பேர் வந்து இங்கே பணம் சம்பாதிக்க வராங்க, வந்துட்டு ஜாலியாக பேசிட்டு போயிடுறாங்க. சினிமாவில் கமல் சார் இழந்தது வந்து ஏராளம். ஆனால் சினிமா வளர்ச்சிக்கு அவர் உதவுனது அப்படிங்கிற இந்த லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் இப்போ கூப்பிட்றாங்கன்னு சொல்லி போய் ஊர் ஊராக போய் யாருங்க பண்ணுறா ப்ரொமோஷன் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொன்னார். எனக்கே அது ரொம்ப கூஸ்பம்ஸாக தான் இருந்துச்சு. எல்லாரும் வந்து மீட்டிங் பண்ணுவாங்க, அது பண்ணுவாங்க, போயிட்டே இருப்பாங்க. பட் இந்த படத்துக்காக அவர் போட்ட உழைப்பு அப்படிங்கிறது வந்து கமல் சார் கமல் சார் தான். அடுத்து தக் லைஃப் ஜூலை இருபத்தி மூணு ஷூட்டிங் வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பிக்குது. சரியா, சென்னையில் அங்கே ஒரு மூணு நாலு நாள் ஷூட்டிங்கு முடித்தோடனே ஒரு பேட்ச் ஒர்க் மாதிரி சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் மந்த், அதாவது ஜூலைலேருந்து ஆகஸ்ட்டு கம்ப்ளீட்டாக அயர்லாண்டு, அடுத்து திருப்பி சென்னைக்கு வந்து முடிக்கிறாங்க. ஸோ தக் லைஃப் ஷூட் வந்து பார்த்திங்கன்னா ஆகஸ்ட்டில் முடியும் அப்படின்ற மாதிரி நம்மளால் வந்து கணிக்கப்படுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் நாளை இன்னொரு சூப்பரான சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.